வணக்கம் நண்பர்களே, மீண்டும் DrSJ உங்களுடன். இந்த வீடியோவில் irritable bowel syndrome, ulcerative colitis அல்லது தமிழில் மலக்குடல் அலர்ஜி நோய் பற்றி நம்ம பார்க்க இருக்கின்றோம். பத்து பேர் இருக்காங்கன்னா அங்கே வந்து ஐந்துக்கு மேற்பட்ட நபர்களுக்கு இந்த மலக்குடல் பிரச்சனை இருக்கும் அப்படின்னு ஸ்டடி சொல்லுது. லாஸ்ட்டாக நம்ம போட்ட அல்சர் சம்மந்தமான இருபதுக்கும் மேற்பட்ட வீடியோக்களில் பல பேர் வந்து கமெண்டில் ரிக்வஸ்ட் பண்ணது எங்களுக்கு irritable bowel syndrome பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுடைய ரிக்வஸ்ட் படியும் நம்மளுடைய ஷெட்யூல் படியும் இன்றைக்கி irritable bowel syndrome பேச இருக்கின்றோம். Irritable bowel syndrome என்றால் என்ன அப்படின்னா, irritable அப்படின்னா எரிச்சல், பவல் அப்படின்னா நம்மளுடைய குடல், குறிப்பாக நம்முடைய மலக்குடலை குறிக்குது பவல் என்பது. ஸோ இதுதான் இப்போ சப் இன்றைக்கி உள்ள சப்ஜெக்ட். மலக்குடல், அதில் ஏற்படக்கூடிய எரிச்சல், அந்த எரிச்சலினால் விளையக்கூடிய அறிகுறிகள் என்ன, அந்த அறிகுறிகள் நம்மளை எப்படியெல்லாம் பாதிக்கும் என்பதை பற்றி நம்ம பார்க்க இருக்கின்றோம். ஸோ இந்த வீடியோவில் ஒன்லி சிம்டம்ஸ், அறிகுறிகளை பற்றி மட்டும் பார்க்க போகிறோம். எப்படி கண்டறிவது என்பதை பற்றிலாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மலக்குடல் அலர்ஜி அல்லது irritable bowel syndrome என்னவெல்லாம் பிரைமரி சிம்டம்ஸ் கொடுக்கும், என்னவெல்லாம் தொந்தரவு ஒரு மனிதனுக்கு கொடுக்கும் அப்படின்னா, the first symptom என்ன அப்படின்னா வலி, கிராம்பிங் பெயின். எப்போ இந்த பெயின் வரும்? மோஸ்ட்லி உணவுக்கு பின், சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் உங்களுக்கு வயிறு அலசுற மாதிரியான ஒரு பெயின் அல்லது பிடிக்கிற மாதிரி pain, that is called cramping pain அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்டாமினல் கிராம்பிங் பெயின் வரும். ஸோ இதுதான் the first symptom. இந்த பெயின் வந்துட்டு உங்களுக்கு டெம்ப்ரரியாக இருக்கும். எப்போன்னா ulcerative colitis இல்லாமல் வேறு காரணங்கள் இருக்குது. ஒரு ஃபுட் இன்டைஜஷன் ஆர் ஃபுட் பாய்சனிங்கன்னா அது ஒரு அக்யூட்டாக தான் இருக்கும். ஒரு நாள் இருக்கும், ரெண்டு நாள் இருக்கும், ஒரு மா டேப்லெட் போட்டிங்கன்னா சரியாக போயிடும். பட் irritable bowel syndromeல பொறுத்த வரைக்கும் க்ரானிக் பெயின் இருக்கும். க்ரானிக் கிராம்பிங் பெயின், நீடித்த நாட்களாக இருக்கக்கூடிய கிராம்பிங் பெயின். நீங்கள் கொஞ்சம் காரமாக சாப்பிட்டீங்களா கூட, கொஞ்சம் இரிட்டன்ஸ் எடுத்தீங்களா கூட உடனே வ வயிறு அலசுற மாதிரியான வலி உண்டாகும். ஸோ the first symptom, உங்களுக்கு அடிக்கடி வயிறு சம்மந்தமான வலி ஏற்பட்டுச்சு அப்படின்னாலே just remember that you may have ulcerative colitis வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, அல்லது வந்துடுச்சு அப்படின்னு நீங்கள் ரியலைஸ் பண்ணிக்க முடியும். உடனே அதுக்கான சிகிச்சைகள் எடுக்க வேண்டும். The second symptom is frequent defecation, அடிக்கடி மலம் கழித்தல். ஸோ அடிக்கடி மலம் கழித்தல் ப்ராப்ளம் ஒரு நாளைக்கு இருக்குது, பிரச்சனை இல்லை. ரெண்டு நாளைக்கு இருக்குது, அது ulcerative colitis இல்லை. ஆனால் ஒவ்வொரு முறை உணவு எடுத்த உடனே அடுத்த பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு உள்ள டாய்லெட் போனால் தான் சார் எனக்கு திருப்தியாக இருக்குது, இல்லைனா என்னால் அந்த நாளை அந்த அந்த நேரத்தை என்னால் ஃபேஸ் பண்ணவே முடியாது அப்படின்னு பல பேர் இன்றைக்கி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் சிகிச்சையிலே இருக்கிறாங்க என்கிட்ட. இப்போ கேட்குற நபர்களுக்கு, இதை பார்த்துட்ருக்க வீடியோவில் பார்க்குற நபர்களும் உங்களுக்கு இதே மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கும். ரொம்ப எம்பாரசிங்கான ஒரு கஷ்டமான சூழலில் அவங்க சிக்கிடுவாங்க. எப்போ அப்படின்னா, ஒரு வெளியில் ட்ராவல் பண்ணுறாங்க அல்லது வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க, somehow you are out of your house அப்படின்னா அந்த டைம் நீங்கள் இந்த அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ்னால இந்த அடிக்கடி மலம் கழித்தல் பிரச்சனையினால் கஷ்டப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் செகண்ட் சிம்டம், அடிக்கடி மலம் கழித்தல். சரி, எத்தனை டைம் மலம் கழிக்கலாம் அப்படின்னா நார்மலி காலையில் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம், ஓகே, அது பிரச்சனையே கிடையாது. அல்லது காலையிலேயே உணவுக்கு முன்னாடி ரெண்டு டைம் இருக்குது அப்படின்னாலும் ப்ராப்ளம் இல்லை, don't worry. ஏன் அப்படின்னா நீங்கள் அதிகமான அரிசி உணவுகளை எடுத்துக்கும் பொழுது காலையில் எழுந்த உடனே ஒரு டைம் மலம் கழிக்க வேண்டியிருக்கும். அப்புறம் ஒரு half an hour to one hour கழித்து ஏதாவது ஒரு ட்ரிங்க்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் இன்னொரு டைம் கொஞ்சம் மோஷன் போகிற மாதிரி இருக்கும். But that is not a problem at all, that is not constipation அல்லது ulcerative colitis கிடையாது. ஆனால் உங்களுக்கு உணவு எடுத்த உடனே போகுது, டிஃபன் சாப்பிட்டா உடனே டாய்லெட் போய் ஆகணும், லஞ்ச் உடனே போய் ஆகணும், நைட் டின்னர் உடனே போய் ஆகணும், இடையில ஸ்நாக்ஸ் உடனே போய் ஆகணும். இந்த சூழ்நிலை இருந்ததுன்னா that that is the like hundred percent sure that you may have some bowel related problem அப்படின்னு நம்ம ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ளலாம். ஸோ இதுதான் I B S diarrhoea symptom, irrita irritable bowel syndrome associated with diarrhoea. இது ஒரு கேட்டகரி ஆஃப் சிம்டம். மூன்றாவது முக்கியமான சிம்டம் என்ன அப்படின்னா irritable bowel syndrome associated with constipation அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதற்கு அப்படியே நேர் எதிராக இருக்கும். அவர் irritable bowel syndrome தான், அடிக்கடி மலம் கழித்தல் ப்ராப்ளம் இருக்காது, அதுக்கு பதிலாக அவங்க கான்ஸ்டிபேட்டடாக இருப்பாங்க, மலச்சிக்கல் வரும். இந்த மலச்சிக்கல் வெறும் மலச்சிக்கலாக இருக்காது, மோஸ்ட்லி பெயின்ஃபுல் கான்ஸ்டிபேஷனாக தான் இருக்கும். நார்மல் மலச்சிக்கல் வந்துட்டு பெயின் இருக்காது. ஒன்லி நம்ம டாய்லெட் போக ரெண்டு நாள் டாய்லெட் போனால் கூட அவங்களுக்கு எந்த பெயினும் வராது, அது நார்மலான கான்ஸ்டிபேஷன். பட் irritable bowel syndrome பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பெயினோட கூடிய அப்டாமினல் பெயினோட கூடிய மலச்சிக்கலாக இருக்கும். ஸோ ஏன் சார் நீங்கள் வந்து அடிக்கடி மலம் கழிச்சா irritable bowel syndrome சொல்கிறீங்க, ஏன் அப்படியே கான்ட்ரரியாக கான்ஸ்டிபேஷன் ஆனாலும் எப்படி ஐபிஎஸ்ன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, எஸ், நம்மளுடைய மலக்குடலில் நிறைய மூளைக்கும் மடல் நம்மளுடைய உணவு மண்டலத்துக்கும் ரொம்ப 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 நெருக்கமான தொடர்பு இருக்குது. ம நம்மளுடைய ஜீரண மண்டலத்தில் உருவாகக்கூடிய ஹார்மோன்ஸ், உருவாகக்கூடிய செரிமான ம நீர்கள், அப்புறம் வந்துட்டு நம்மளுடைய மொ இந்த மலக்குடலினுடைய அசைவுகள், இந்த பெரிஸ்டால்டிக் மூமெண்ட், இவை அனைத்துமே நம்முடைய மூளையினால் கட்டுப்படுத்தப்படுகின்றது. மூளை எதை எப்போ செய்யணுன்றதை தீர்மானிக்கிறதுல ஜீரண மண்டலத்துக்கு மிக முக்கியமான பங்கு இருக்குது. ஸோ இந்த காரணத்தினால என்ன ஆகும் அப்படின்னா ம மலத்தில் இருக்கக்கூடிய வாட்டர் கண்டென்ட்ஸ் நிறையா ரீஅப்சார்ப் பண்ணப்படும் குடல் பகுதியில், குறிப்பாக கோலனில் மீண்டும் மறு உறிஞ்சல் அதிகமாக நடைபெறும் பொழுது அங்கே என்ன ஆகும்னா ஸ்டூல் ஸ்டூல் வந்து ஹார்டாக ஃபார்ம் ஆகும், நீர்த்தன்மை குறைந்ததாக ரொம்ப கெட்டித்தன்மையாக ஃபார்ம் ஆகும். அப்படி ஆகும் பொழுது கான்ஸ்டிபேட் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் அதிகம். அதே சமயத்தில் உங்களுக்கு மலக்குடல் அலர்ஜியில் ஏற்படக்கூடிய புண், அந்த புண்ணின் காரணமாகவும் என்னாகும் அப்படின்னா அவர்களுக்கு நீர்த்தன்மை அதிகமாக குடலில் மறு உறிஞ்சுதல் நடைபெற்று ஸ்டூலுக்கு தகுந்த நீர்த்தன்மை கிடைக்காம போகலாம். ஸோ அதுதான் வந்துட்டு I B S state constipation, irritable bowel சிண்ட்ரோம்னால வந்த கான்ஸ்டிபேஷன் ஸ்டேட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இதுவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் irritable bowel சிண்ட்ரோமில் ரொம்ப ரொம்ப அதிகமான பிரச்சனை இந்த லூஸ் ஸ்டூல்ஸ், அடிக்கடி மலம் கழித்தல் பிரச்சனையாக தான் இருக்கும். கான்ஸ்டிபேட்டட் ஸ்டேட்டுன்றது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அடுத்த ஒரு symptom of irritable bowel syndrome என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ளோட்டிங் ஸ்டமக். ப்ளோட்டிங்னா ஒரு கேஸ் பிடிச்ச வயிறு உப்பசமான ஒரு நிலை, அதுதான் ப்ளோட்டிங்னு சொல்கிறோம். கொஞ்சம் தான் சாப்பிட்ருப்பாங்க, ஆனால் வயிறு வந்து திம்முன்னு உப்பிருக்கும். அல்லது சாப்பிட்ருக்கவே மாட்டாங்க, வயிறு எப்போவுமே ஃபுல்லாகவே இருக்கும், கேஸ் ஃபார்ம் ஆன மாதிரி ஃபீல் இருக்கும். Plus you will have pain, பெயினும் அது கூட சேர்ந்துருக்கும். இந்த ப்ளோட்டிங் அப்டாமன் இருந்தது அப்படின்னா அதுவும் உங்களுடைய மலக்குடல் ஆரோக்கியம் குறைவாக இருக்குது அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறியாக எடுத்துக்கொள்ள முடியும். Next symptom of irritable bowel syndrome is stress and anxiety. Yes, மன அழுத்தமும் பயமும் அதிகமாக இருக்கும். யாருக்கு அப்படின்னா அந்த irritable bowel syndrome அல்லது ulcerative colitis இருக்கிறவங்களுக்கு. ஏன் சார் மன அழுத்தம் வரும் அப்படின்னா நீங்களே நினச்சி பாருங்கள், ஜஸ்ட் ஒரு காலையில் கெ ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டுருக்கணும், அவ அர்ஜென்ட்டாக டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பும்போது டாய்லெட் போய் ஆகணுன்ற சூழ்நிலை, எதுவுமே மாற்று வழி எதுவும் பண்ணவே முடியாது, போய் தான் ஆகணும். ஸோ அவங்க நீங்கள் பஸ் மிஸ் பண்ணலாம், ட்ரெயினை மிஸ் பண்ணிடலாம், அல்லது வந்துட்டு ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடலாம். ஸோ அது ஒரு ஸ்ட்ரெஸ். இன்னொன்று, சம்டைம்ஸ் வெளியில் நீங்கள் இருக்கீங்க, ஒரு பொது இடத்துல இருக்கீங்க, ஏதாவது சாப்பிட வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடுச்சு அப்படின்னா சாப்பிட்ட அடுத்த டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் டாய்லெட் போய் ஆகணுன்ற சுச்சுவேஷனுக்கு அவர் ஆயிடுவார். சம்டைம்ஸ் அங்கே டாய்லெட் இல்லாமல் இருக்கலாம், அல்லது டாய்லெட் போக வேண்டிய போகக்கூடிய சூழல் அங்கே இல்லாமல் இருந்திருக்கலாம். So that will cause stress, மன அழுத்தத்தை கொண்டு வரும். ஆன்சைட்டி, பயம் எங்கே வரும் அப்படின்னா நம்பர் ஒன், இந்த மாதிரி அடிக்கடி ஆகுது, நமக்கு ஏதோ தீராத நோய் வந்துடுச்சுன்ற பயம் வரும். செகண்ட் ஒன் வந்துட்டு இந்த இந்த அவைலபிலிட்டி ஆஃப் ரெஸ்ட் ரூம்ஸ் இல்லாமல் போகிறதுனால வர ஸ்ட்ரெஸ், வர பயம். ஐயோ நமக்கு ஏதாவது ஏதாவது நம்ம டாய்லெட் இல்லாததுனால வரக்கூடிய அந்த பயம், அந்த பிளேஸ், அந்த அந்த சோஷியல் ஃபியரே வந்துடும். வெளியில எங்கேயும் போக மாட்டாங்க, எங்காவது எங்கேயாவது வெளியில் போகணுன்னாலே ரொம்ப யோசிப்பாங்க. அங்கே ரெஸ்ட் ரூம் இருக்கா, எல்லாம் கரெக்டாக இருக்குமான்றதெல்லாம் பக்காவாக பிளான் பண்ணிட்டு தான் அவங்க வெளியில் போவாங்க. அவ்வளோ ஒரு அவங்களோட கம்ப்ளீட் ஷெட்யூல் அதை மாற்றும்.
யாருக்கு? இந்த irritable bowel syndrome இருக்கிறவங்களுக்கு. எங்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்தாங்க, ஒரு ஃபிஃப்டி எயிட் இயர்ஸ் ஓல்டு பெரியவர் ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, லாஸ்ட்டு மொ பதிமூணு வருஷமாக irritable bowel syndromeக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. ரெண்டு டைம் கொலோனோஸ்கோப், ஒரு டைம் எண்டோஸ்கோப் பார்த்துருக்குறாங்க. பட் எந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி எதுவுமே பண்ண முடியல. ஒரு காஃபி குடித்தா கூட உடனே போயிடுது, ஒரு தயிர் தயிரில் சாப்பிட்டா கூட உடனே போயிடுது சார், என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியல, ஒரு ஒரு விவசாயி அவர் அப்படின்னு சொல்லி வந்தார். ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் கொஞ்சம் ஒரு சில கைட்லைன்ஸ், ஒரு சில dos and don'ts, he was all right. So இந்த irritable bowel syndrome வந்துட்டு குறைச்சி மதிப்பிட வேண்டாம். ஸோ ஸ்ட்ரெஸ் கொடுக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும். அடுத்து வந்து insomnia. Irritable bowel syndrome may cause sleeplessness. தூக்கமின்மைக்கு மிக முக்கிய காரணமாக இந்த irritable bowel syndrome இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் தூக்கமின்மையாகும்? நம்பர் ஒன், நைட்டு நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, அடுத்து half an hour to one ஹவரில் டாய்லெட் போய் ஆகணும், அதனால் வரக்கூடியது. நம்பர் டூ, மிட் நைட்டில் டாய்லெட் போக வேண்டிய சுச்சுவேஷன் வரலாம், அதனால் உங்களுடைய தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும். நம்பர் த்ரீ, ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆன்சைட்டி, இந்த மன அழுத்தம், பயம், மனபயம், மனப்பதற்றம், திகில், இதெல்லாம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் போய் பெட்டில் படுத்த உடனே உங்களுக்கு வர திங்கிங் எதுவாக இருக்கும் அப்படின்னா, நம்ம உடம்புக்கு எதுவாக ஆகிடுச்சு, இது எப்படி நம்ம சரி பண்ணுறது, சரியாக மாட்டது என்ற கவலை இருக்கும் இல்லையா? இந்த கவலைனால் வரக்கூடிய தூக்கமின்மை. ஸோ இப்படி இருக்க ரொம்ப ரொம்ப வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அண்ட் லோ செல்ஃப் எஸ்டீம், நிறைய யங்ஸ்டர்ஸ் ரொம்ப படிச்சிருக்கிறாங்க, பயங்கர will power இருக்குது, ரொம்ப டேலண்டட், ஹைலி டேலண்டட் தான். ஆனால் low self esteem due to this problem, தாழ்வு மனப்பான்மை அல்லது வந்து தன்னை குறைச்சி மதிப்பிடுறது. காரணம் என்ன? நான் மற்றவங்கள மாதிரி இல்லை, மற்றவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இல்லை, எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு எப்போ பாரு ஒரு ரெஸ்ட் ரூம் பார்த்து பார்த்து ஓட வேண்டியிருக்கு, என் குடலுக்கு ப்ராப்ளம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க தன்னுடைய டேலண்ட்ஸ், தன்னுடைய சுய ம மதிப்பீட்டை குறைச்சி மதிப்பிடுவாங்க. That is low self esteem. அது இந்த irritable bowel syndromeனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிறைய பேர் நான் பார்க்குறேன். அண்ட் வெயிட் லாஸ், எஸ், நீங்கள் காலையில் சாப்பிட்ட உடனே அடுத்த பத்து நிமிஷத்து டு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே அது வெளியேறிடுச்சு அப்படின்னா அந்த உணவில் இருக்கக்கூடிய எந்த பொருளுமே என் பாடிக்கு போயிருக்காது. Not even ten to fifteen percent கூட போயிருக்காது. அப்படின்னும் போது ஆப்வியஸ்லி வந்துட்டு உங்களுக்கு வெயிட் கெயின் பண்ணவே முடியாது. அண்டு வந்துட்டு வெயிட் லாஸும் இருக்கும். ஸோ லஞ்ச் லஞ்சு சாப்பிட்டு அடுத்த half an hour to one hour உடனே டாய்லெட் போயிடணும், சாப்பிட்டது அப்படியே வருது சார் அப்படின்வாங்க. எப்படி வெயிட் கெயின் ஆகும்? வெயிட் கெயின் ஆகாது. ஸோ வெயிட் லாஸ் ஒரு முக்கியமான ப்ராப்ளம் இந்த irritable bowel சிண்ட்ரோமில். ஸோ அடுத்து ஒரு முக்கியமான சிம்டம் என்ன அப்படின்னா, தலை சுற்றல் அல்லது மயக்கம், உடல் சோர்வு, இந்த மாதிரி வரத்துக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு அதிகம். காரணம் என்ன அப்படின்னா இந்த புவர் நரிஷ்மெண்ட், சாப்பிட்டது எதுவுமே பாடிக்கு போகல. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்னாகும், ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயர் இதே பிரச்சனையில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆப்வியஸ்லி கிறுகிறுப்பு, மல தலை சுற்றல், உடல் சோர்வு, அடிக்கடி தூக்கம் வருது, அடிக்கடி டயர்டாகிறது, எந்த வேலை செய்கிறதுக்கும் அந்த will power இல்லாமல் போகிறது, இதெல்லாம் இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். The last main symptom of irritable bowel syndrome என்ன அப்படின்னா, உங்களுக்கு அனீமிக் ஆகிறதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்குது. குடலில் வந்துட்டு இந்த இரும்பு சத்துக்கள் பிரியாததுனால, உறிஞ்சப்படாததுனால, அது கழிவுகளாக வெளியேற்றப்படுறதுனால அனீமிக் இருக்கிறதுக்கும் சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. And last one more symptom, ம மலத்துடன் இரத்தத்துடன் கூடிய மலம், பிளட் இன் ஸ்டூல் இல்லையா, அது வரத்துக்கு ரொம்ப காரணம் இருக்குது. ஏன் அப்படின்னா மலக்குடலில் இருக்கக்கூடிய அந்த புண், மெயின் அங்கே புண்ணு தான் ப்ராப்ளமே, கீரல் தான் ப்ராப்ளம். அங்கேருந்து ரத்தம் ஃப்ரெஷ் ப்ளீட் சம்டைம் வரும். மோஸ்ட் ஆஃப் the time வந்துட்டு உங்களுக்கு கிளாட், பிளட் கிளாட்டாக வரும், அல்லது பிளட் கோட்டட் ஸ்டூல், அந்த மலை மேலே பிளட் அப்படியே கவர் ஆகிருக்கும், பிளட்டோட தாரைகள் இருக்கும். அது வந்துட்டு இந்த irritable bowel syndromeல குவைட் காமன். ஸோ மேற்சொன்ன இந்த அறிகுறிகள் இருந்தது அப்படின்னா it shows that you are having irritable bowel syndrome. You may have ulcerative colitis இருக்க வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு அர்த்தம். ஆனால் இதை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் உங்களுக்கு ஒரே ஒரு குட் நியூஸ். கண்டிப்பாக ulcerative colitis treatable and curable தான், சரி செய்ய முடியக்கூடியது தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இது எப்படி சரி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஏன் ulcerative colitis வருதுன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ulcerative colitis ஏன் வருதுன்றதை கண்டுபிடிச்சிட்டாலே, எது இதை தூண்டுதுன்றதை கண்டுபிடிச்சிட்டாலே நம்ம குணமாக்குறது ரொம்ப ரொம்ப எளிதாகிடும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ இந்த மலக்குடல் அலர்ஜி நோயை, irritable bowel syndromeஐ உண்டு பண்ணக்கூடிய காரணிகள் எவை என்பதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள். irritable bowel syndrome உள்ளவர்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்த இந்த நிமிஷத்துலேருந்து அடுத்த மூணு மாதத்தில் உங்களுடைய பவல் மூமெண்ட்ஸில், உங்களுடைய மலக்குடல் ஆரோக்கியத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண முடியும். Believe me. Thank you for வாட்சிங்.